தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டை தலைகுனிய விட்ட திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விட்ட திமுக. திமுக தற்பொழுது தலைமையானது தொண்டர்களுக்கு இரண்டு கட்டளை விட்டுள்ளது. என்னவென்று சொன்னால், ஓரணியில் தமிழ்நாடு, அடுத்தது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். இந்த இரண்டு தலைப்புகள்ல தமிழ்நாடு முழுவதுக்கும் திமுக பொதுக்கூட்டங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு கட்டளையிட்டு இருக்கு. அதுல ஒரு தலைப்பு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். அட சண்டாள பாவிகளா, தமிழ்நாட்டை தலைகுனிய விட்டதே நீங்க தான்டா. உலகளாவிய ஊழல்களில் இரண்டாவது மிகப்பெரிய ஊழல் என்னவென்று சொன்னால் 2G ஸ்பெக்ட்ரம் ஊழல். மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது காங்கிரஸ் அமைச்சரவையில் தகவல் ஒலிபரப்புத்துறை மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா 2G ஸ்பெக்ட்ரம் ஏலம் விட்டதுல 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடைபெற்றது. 17 ஆண்டுகளுக்கு முன்பாக மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் விஸ்வரூபம் எடுத்த உடனே, பூதாகரமா கிளம்பின உடனே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் ஆ ராசா. கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலத்துக்கு மேலாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதே போல திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இன்னொரு விஐபி, இதே ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டா, கருணாநிதியோட அன்பு மகள் கனிமொழி, தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தங்கை கனிமொழி இந்த 2G ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல சம்பந்தப்பட்டு ஏறத்தாழ ஓராண்டு காலத்துக்கு மேலாக ரெண்டு பேரும் திகார் சிறையில இருந்தாங்க. அது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். தமிழ்நாட்டை தலைகுனிய விட்டதே இந்த திமுக தான். 2 லட்சம் கோடி ரூபாய் ஊழலா, 2 லட்சம் ஊழலா, 2 லட்சம் கோடி ரூபாய் ஊழலா, இந்தியா முழுக்க பேசுறாங்க. இதை செஞ்சது யாரு? இதை செஞ்சது தமிழன். அது யாரு? தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக காரன். திமுகவா இதை செஞ்சுச்சு? ஆமா, உண்மை, திமுக காரங்க தான் இதை செஞ்சாங்க. திமுகவை சார்ந்த அந்த ராசா 2 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு அந்த சேர்த்த பணத்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த பணத்தை கட்சிக்கு செலவு பண்ண வைக்கணும் அப்படிங்கிற காரணி தான் திமுக இன்னைக்கு அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்து திமுகவுல துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து உயர்த்தி வச்சிருக்காங்க. வேற எந்த காரணத்துக்காக வேண்டியும் கிடையாது. ஆ ராசா இன்னைக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி இருக்குன்னா அது காரணம் அவர்கிட்ட இருக்க 2 லட்சம் கோடி ரூபாய். அந்த 2 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சனால தான் திமுக அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு இருக்குது. வடமாநிலத்தை சார்ந்தவங்க சுற்றுப்பயணம் போறாங்க. எதுக்கு? டெல்லிக்கு போகும்போது ஆ ராசா வீட்டு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி காமிக்கிறாங்க. அந்த ராசா இந்த 2 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சாரு பாத்தீங்களா, அந்த ராசா அவர் வீடு அதுதான் அப்படின்னாங்களா. மக்கள் ஆண் வாயை பிளந்து பாக்குறாங்க, இதுதான் ராசா வீடா அப்படின்னு பாக்குறாங்களா. அந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் பாமர மக்கள் மத்தியிலே பிரபலமானார் இந்த ஆ ராசா. இந்த ராசா ஆரம்பத்துல ஒரு ஒன்றிய அளவுலதான் அவர் வந்து பிரபலமா இருந்தாரு. மத்திய அமைச்சர் ஆன பிறகு இந்த 2G ஸ்பெக்ட்ரம் மூலம் ஊழல் மூலமாக இந்தியா முழுவதும் இவர் வந்து பிரபலமானார். ஆக தமிழ்நாட்டை தலைகுனிய வச்சதே இந்த திமுக தான். 2 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு இன்னைக்கு திமுக இந்த ஊழலை செஞ்சது யாரு? தமிழே. இந்த ஊழலை செஞ்சது யாரு? தமிழ்நாட்டுக்காரன். இந்த ஊழலை செஞ்ச கட்சி யாரு? தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த கட்சி திமுக. ஆக தமிழ்நாட்டை தலைகுனிய வச்சதே இந்த திமுக தான். அன்னைக்கு வட மாநிலத்துல ஒருத்தன் போனான்னா, தமிழ்நாட்டுல இருந்து வந்தீங்கன்னா, ஓ இந்த ராசா, ஆ ராசா அந்த ஊரா அப்படின்பாங்க. அந்த மாதிரி கேவலப்படுத்துறது இவங்க. ஆனா இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? நாங்க தலைகுனிய விட மாட்டோம். அட சண்டாள பாவிகளா, தமிழனை தலைகுனிய வச்சதே நீங்க தான்டா, தமிழ்நாட்டை தலைகுனிய வச்சதே நீங்க தான்டா.
கேட்கிறவன் கேன பையனா கேப்பையில இருந்து நெய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஊர் உலகத்தை ஏமாத்த பாக்குறீங்களா? இன்னும் 6 மாசம் தான், முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஓரணியில் தமிழ்நாடும் சரி, 9 அணியில் தமிழ்நாடும் சரி, நீங்க எந்த அணியில தமிழ்நாடாக அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டம் நடத்தினாலும் உங்க பொதுக்கூட்டத்துல காலி சேர்கள் தான் இருக்குமே ஒழிய மக்கள் வந்து உட்கார போறது கிடையாது. உங்க பேச்சை வந்து பொதுமக்கள் செவி கொடுத்து கேட்க போறது கிடையாது. ஆக இன்னும் 8 மாசம் தான் நிறைய கொட்ட போறீங்க. அதனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாலும் சரி, அயன் பாக்ஸ் கொடுத்தாலும் சரி, நீங்க ஜெயிக்க போறது கிடையாது. தமிழ்நாட்டை தலைகுனிய வச்சதே திமுக தான்.